കുറച്ച് നിങ്ങൾക്ക് സ്ട്രോബെറി ഇഷ്ടമാണോ ആണെങ്കിലും അല്ലെങ്കിലും നല്ല ചുവന്നു കൊടുത്ത സ്ട്രോബെറികൾ വിളഞ്ഞു നിൽക്കുന്ന സ്ട്രോബെറി പടങ്ങളും നല്ല അടിപൊളി സ്ട്രോബെറി വൈനും ഒക്കെ ഫ്രഷ് ആയിട്ട് ടേസ്റ്റ് ചെയ്യാനും വാങ്ങാനും കാണാനും ഒക്കെ ആഗ്രഹം ഉണ്ടെങ്കിൽ നേരെ വട്ടവടയ്ക്ക് വിട്ടു ഇവിടുത്തെ കൃഷിയിടങ്ങളിലെല്ലാം നല്ല ചുവന്നുകൊടുത്ത സ്ട്രോബെറികൾ വിളവെടുത്തുകൊണ്ടിരിക്കുകയാണ് ഒരു കിലോ സ്ട്രോബെറിക്ക് അഞ്ഞൂറ് മുതൽ അറുന്നൂറ് രൂപയും ഒരു ലിറ്റർ സ്ട്രോബെറി വൈന് ഇന്നൂറ്റമ്പത് മുതൽ മുന്നൂറ് രൂപ വരെയും ഒരു കുപ്പി ജാമിന് നൂറ് മുതൽ നൂറ്റമ്പത് രൂപ വരെയുമാണ് വില വരുന്നത്

காலாவதியை அனுசரிமரிச்சு எல்லா கிருஷியும் உருளைக்கிழங்கு கேபேஜ் எலித்துளி கிரீன் பீன்ஸ் பட்டர் பீன்ஸ் சோயா பீன்ஸ் எல்லா கிருஷியும் விளையக்கூடிய கிருஷியா இப்ப வந்து சீசன் ஆயிட்டு உண்டானது வந்து ஸ்ட்ராபெரி மாத்திரம் ஸ்ட்ராபெரி குறைச்சு கேசி

அதுல தாழ்த்து அது உருளக்கிழங்கு கொறச்சு விளமாகும் விளவாக்கியா கொறச்சு எல்லோ களர் கழுப்பாய்ட்டு செடி உண்டாகும் விளவாயிட்டு இல்லீன் கலர் ஆயிட்டு செடி இப்போ கொறச்சு விளம்பி தருவாங்க இது கொறச்செனி நல்ல கழுப்பும் செடி எல்லோ களர் அது உருளைக்கிழங்கு அது அம்பூன்று உருவக்கி அதே ஏற்றும் தாழ்த்து கிரீன் பீன்ஸ் பச்சை பட்டாணின் வர இருந்த பட்டாணி பப்பர் பீன்ஸ் சோயா சோயாபீன்ஸ் ஸ்ட்ராபெரி கேபே கேரட் எல்லாமே மற்ற வளையில் விளையக்கூடிய திருச்சி இவ்வளவு பூர ஜீவிதம் எவ்வளவு ஆள்கா இருக்கு திருச்சி அதே